சோஷியல் மீடியால சின்னத்திரை நடிகை ஒருத்தவங்களுடைய ஒரு சர்ச்சை வீடியோ வெளியாகி இருக்கு. அது குறித்து அந்த நடிகை கொடுத்திருக்க ஒரு மறுப்பு அதை விட இன்னும் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு சர்ச்சை வீடியோ குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
ஆசை தூண்டப்பட்டு ஆசை வார்த்தைகள் கூறி அவர்கள்கிட்ட வந்து ஒரு பாலியல் ரீதியாக தவறான ஒரு விஷயத்தோட அவர்களை அணுகி தன்வசப்படுத்தி தவறாக நடந்துக்கிறது பற்றி அந்த காஸ்டிங் கவுச்சுன்னுவாங்க. இது வந்து பல விஷயங்கள்ல நிறைய புகார்கள் இருந்திருக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்டைரக்டா ஒரு காணொலியை, ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. AI மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றோம் இல்லையா, இப்போ செயற்கை ஒரு நுண்ணறிவு, அதன் மூலமாக வீடியோஸை எப்படி ஒருத்தரோட முகத்தை வச்சு எப்படி மார்ஃபிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் வீடியோவை அந்த நடிகை தரப்புல இருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. பார்க்கும்பொழுது இது உண்மைத்தன்மையாக இருக்க மாதிரி இதோட பின்புலத்தில் உண்மையான நபர்கள் அவர் ஏன்னா சின்ன திரையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து ஒரு வெள்ளித்திரைக்கு ஒரு பிக் ஸ்கிரீனுக்கு போகிறதுக்காக அவங்க வந்து இதுக்காக அந்த வாய்ப்புக்காக இவங்களை ட்ராப் பண்ணி அந்த மாதிரி நிறைய கருத்து பரிமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
கோர்ஸ் நம்மளுடைய படத்துல நீங்க தான் பண்றீங்க, ஓகேவா? எனக்கு ஒரு கிஸ் பண்ணுங்களா பாப்போம்.
பல இளைஞர்கள் இதை பதிவிறக்கம் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் பொழுது காவல்துறை நீதிபதிகள் மாதிரி தாமாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக எடுக்கலாம். கொடுக்கலனாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏஐல பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, அந்த ஏஐ பண்ணது யாரு? அப்போ இன்னுமே வெரி சீரியஸான ஒரு விஷயம், யாரை வேணாலும் தவறாக ஏஐல சித்தரிக்கலாம் இல்லையா? அப்போ அதை கண்டுபிடிக்கிற பொறுப்பு, அவங்கள வந்து சட்டத்தின் முன் நிறுத்தக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால சின்னத்திரை நடிகை ஒருத்தவங்களுடைய ஒரு சர்ச்சை வீடியோ வெளியாகி இருக்கு. அது குறித்து அந்த நடிகை கொடுத்திருக்க ஒரு மறுப்பு அதை விட இன்னும் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு சர்ச்சை வீடியோ குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, இந்த வீடியோ பதிவை அது வந்து ஒரு 14 நிமிட வீடியோவாக வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக சோசியல் மீடியாவில் ரொம்ப அது பரவலாக டிஸ்கஸ் செய்யப்படுகிறது. சில பிரிண்ட் மீடியாக்கள்லேயும், அதாவது இங்கிலீஷ் பத்திரிகைகளில், ஆன்லைன் ஜேர்னல்ஸில் வந்து இதை பற்றியான தகவல் வெளியிட்ட உடனே இது ஏகப்பட்ட பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பரவிட்டு வருது. அதாவது அந்த வீடியோவின் பின்னணியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காஸ்டிங் கவுச் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது தமிழில் சொல்லணும்னா என்னென்னா, ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு முக்கிய வந்து ஒரு சினிமாலேயோ ஒரு ப்ரோக்ராம்லேயோ முக்கியமான ஒரு வாய்ப்பை தருவதாக, ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வைப்ப, ஒரு ஹீரோயினாகவோ இல்லை முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வைப்பதாகவோ அவர்களுக்கு ஆசை தூண்டப்பட்டு ஆசை வார்த்தைகள் கூறி அவர்கள்கிட்ட வந்து ஒரு பாலியல் ரீதியாக தவறான ஒரு விஷயத்தோடு அவர்களை அணுகி தன்வசப்படுத்தி தவறாக நடந்துக்கிறத பற்றி அந்த காஸ்டிங் கவுச்சுன்னுவாங்க. இது வந்து பல விஷயங்களில் நிறையா புகார்கள் இருந்திருக்கு. கேரளாவில் கூட கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இதுக்குன்னு ஒரு பெரிய கமிஷனே, ஆமாம் ஏமா எக்ஸாக்டாக சொல்கிறீங்க, ஹேமா கமிட்டி அனுப்பிச்சு பெரிய ஒரு நீண்ட நெடிய விசாரணை, கேரளா சினிமா துறையில் இருந்த பல முன்னணி நடிகர்கள், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர் அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வைக்கப்பட்டது.
ஹேமா கமிட்டி அமைச்சு
ஸோ அதே பாணியில்தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சாருந்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்க. பட் ஆனால் என்னோட பார்வையில் அவங்க இன்டைரக்டாக மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அவங்களோட வெப்பேஜில், அவங்களோட எக்ஸ் தளத்தில் நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வார்த்தையில் மறுப்பாக பதிவிடலை, இதை நான் இல்லை அப்படின்னு எதுவும் டிக்ளேர் பண்ணல. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்டைரக்டாக ஒரு காணொலியை, ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. ஏஐ மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போது செயற்கை ஒரு நுண்ணறிவு, அதன் மூலமாக வீடியோஸை எப்படி ஒருத்தரோட முகத்தை வச்சு எப்படி மார்ஃபிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் வீடியோவை அந்த நடிகை தரப்புலேருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து அவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, நான் தெரிவிக்கலாங்களான்னு நம்ம வந்து வெளிப்படையாக இல்லாத பட்சத்துலையும் அந்த ஏஐ டெமான்ஸ்ட்ரேஷன் வீடியோ பார்க்கும் பொழுது அது இப்படி மார்ஃபிங் பண்ணப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்ல வரதான் நம்ம அதை வந்து ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம்.
ஓரளவுக்கு வித்தியாசங்களை கண்டுபிடிக்க முடியும் சார். இப்போ ஒரிஜினல் வீடியோக்கும் ஏஐ வீடியோக்கும் சில வித்தியாசங்களை நம்மளால உணர முடியும். ஆனா அந்த வீடியோ பார்க்கும்பொழுது அது ஏஐ வீடியோ மாதிரி தெரியல, முழுக்க முழுக்க வந்து ஒரிஜினல் வீடியோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. இதை ஏஐன்னு அவங்க சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுறதா இருக்கும் சார்?
இல்லை, சமூக ஊடகங்களில் பல பேரோட கருத்து பரிமாற்றங்களை இந்த வீடியோ சம்பந்தமாக பார்க்கும் நிலையில் அதன் அடிப்படையில் நான் சொல்கிறதுனா, நிறைய பேர் இதை ஒரிஜினல் வீடியோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் சம்மந்தப்பட்ட பெண்மணி அதை பற்றி அது ஒரு மார்ஃபிங் என்ற அடிப்படையில் ஒரு செய்தி அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கும் பொழுது அது வந்து இல்லை இல்லை அது கண்டிப்பாக அது மார்ஃபிங் கிடையாது, அது வந்து உண்மையான வீடியோ என்று நம்ம ஆணித்தரமாக எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்க முடியாது. பல பேர் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஒரு கான்வர்சேஷன்ஸில் ஒரு போஸ்டில் பார்க்கும்பொழுது இது உண்மைத்தன்மையாக இருக்க மாதிரி இதோட பின்புலத்தில் உண்மையான நபர்கள் அவர் ஏன்னா சின்ன திரையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் வந்து ஒரு வெள்ளித்திரைக்கு ஒரு பிக் ஸ்க்ரீனுக்கு போகிறதுக்காக அவங்க வந்து இதுக்காக அந்த வாய்ப்புக்காக இவங்களை ட்ராப் பண்ணி பண்ண மாதிரி நிறைய கருத்து பரிமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
இப்போ காஸ்டிங் கவுச் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னீங்க. இந்த காஸ்டிங் கவுச் குற்றத்திற்காக சட்டத்துல ஏதாவது பிரத்யேக சட்டங்கள் தண்டனைக்கு இருக்குதுங்களா சார்?
இல்லை, இது வந்து சோஷியல் மீடியாவில் பகிரப்பட்டு லட்சக்கணக்கான பேர், ஏன் இது இன்டர்நேஷ்னல் லெவலில் பல பேர் இதை வந்து பார்த்துருக்கதாகவும் டவுன்லோட் பண்ணியிருக்கிறதாகவும் சோஷியல் மீடியாவில் நியூஸ் பரவிட்டுருக்கு. ஸோ இது வந்து சீரியஸான ஒரு அஃபென்ஸ். இது வந்து 67 ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் இதை மாதிரி இது ஒரு ஆப்ஷன் வீடியோ, ஒரு இதை வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறது ஒரு கடுமையான தண்டனைக்குரிய குற்றம், காக்னிசபிள் அஃபென்ஸ். இது இமீடியட்டாக தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்யலாம். அவர்களுக்கு கடுமையான ஒரு தண்டனையும் வாங்கி தரும் அளவுக்கான ஒரு சட்டப்பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யலாம்.
இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சர்ச்சை வீடியோக்கள் வரும்பொழுது தங்களை பத்தி இப்படி வீடியோ வெளியிட்டவங்க குறித்து புகார் கொடுக்கறது வழக்கமா இருக்கும். இந்த நடிகை அந்த மாதிரி ஏதாவது புகார் கொடுத்துருக்காங்களா? வழக்கு ஏதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கா சார்?
இல்லை, ஏற்கனவே நடந்த சில சம்பவங்களில் அது வந்து இது மார்ஃபிங் செய்யப்பட்ட வீடியோன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, மறுத்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அது ப்ரெஸ் ரிலீஸாகவும் வந்திருக்கு. சோஷியல் மீடியாவிலையும் சோஷியல் மீடியா ரொம்ப புழக்கத்தில் இல்லாத காலகட்டத்திலும் இது செய்தியாக்கப்பட்டு மார்ஃபிங் செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, மிஸ்யூஸ் பண்ணப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு சம்மந்தப்பட்ட நடிகைன்னு சொல்கிறவங்கிட்ட இருந்து எந்த ஒரு மறுப்பு அவர்களோட வாய்மொழி செய்தியாக வரல. அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுற வீடியோ மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்டைரக்டாக நான் இல்லைன்னு அவங்க சொல்ல வராங்களே தவிர மற்றபடி அது அவங்களோட அஃபிஷியல் அக்கௌண்ட்டில் இருந்தால் வந்திருக்கு. மற்றபடி அவங்க வந்து அஃபிஷியலாகவோ ஓரலி வாய்மொழியில் மறுத்து இது இப்படி தான் நடந்திருக்கு, இது வந்து மார்க் பண்ணியிருக்கு, இதை நான் ட்ராப் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி அவங்க எந்த ஒரு இதையும் வெளிப்படுத்தலை.
இப்போ நீதிபதிகள் வந்து ஒரு சமூகத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழக்குகள்ல தாமாகவே முன் வந்து விசாரணை நடத்துவாங்க. இந்த சூமோட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குற்ற வழக்குல வந்து சமூகத்துல ஒரு பெரிய தாக்கம் ஏற்படுத்தி இருக்கு. பல இளைஞர்கள் இதை பதிவிறக்கம் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் பொழுது காவல்துறை நீதிபதிகள் மாதிரி தாமாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக எடுக்கலாம். சமீப காலமாக சைபர் கிரைமில் சென்னை மாநகர காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையில் இயங்குகிற சைபர் கிரைமில் சோஷியல் மீடியா விங்குன்னு தனியாக ஒரு விங்கை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த சமூக ஊடகவியல் பிரிவுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சோஷியல் மீடியாஸில் மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸ், தவறான ஒரு தகவல்களை பரப்புறது, மற்றபடி இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு குற்ற செயல்கள் சம்பந்தமான ஒரு விஷயங்களை பரப்புதல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்கிறாங்க. உதாரணமாக சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ரெட்ஃபிக்ஸ் மீடியா திரு பிலிப்ஸ் அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் அந்த வழக்கில் புகார்தாரரே அந்த சோஷியல் விங் ஓட சப் இன்ஸ்பெக்டர் தான். அவரே அந்த கண்டென்ட்ஸ் எஃப்ஐஆர் கண்டென்ட்ஸில் நான் படித்து பார்த்துருந்தேன். அது ஏன்னா செய்திகளில் வந்திருந்தது. அவரே அதில் என்ன பதிவு செஞ்சிருந்தாருன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியா விங்கில் எஸ்ஐயாக இருக்கேன், நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்போது இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்துச்சு, இதில் ஒரு அவதூறு செய்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் புகார் அளித்து இன்ஸ்பெக்டர்னால, சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர்னால வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது மாதிரியா இது இப்போ வந்து கடந்த ஒரு ஒரு நாளும் அதோட சர்க்குலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு. எப்படி அதை நான் சொல்கிறேன்னா, முந்தா நாள் வந்த மீம்ஸை காட்டிலும் நேற்று இந்த விஷயமா வந்த மீம்ஸ் அதிகமாயிருக்கு. இன்றைக்கி வந்த மீம்ஸ் அதை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. பல பேருக்கு இந்த செய்திகள் பரவிட்டுருக்கு. காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க, பல லேடிஸ், பல தரப்பட்ட மக்களுக்கு இடையே இது பரவுறதுனால ஒரு ரொம்ப அருவருக்கத்தக்க, ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, ஒரு முகம் சிலிக்கிற விஷயமா, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய தவறான ஒரு முன்னுதாரணமாக அமைந்துவிடும் எல்லா விஷயத்துலையுமே. அதனால் இந்த சோஷியல் மீடியா விங்கில் இருக்கிற போலீஸாரே நீங்கள் கேட்டது போல் மிக சரியாக இதை வந்து நீங்கள் கோரிலேட் பண்ணியிருக்கீங்க. நீதிமன்றத்திலேயே சூமோட்டோ எடுக்கிற மாதிரியும் சமீப காலமாக போலீஸார் இதுக்காக ஒரு விங்கியை ஆரம்பித்து சோஷியல் மீடியாவில், ஏன்னா எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல் ரெகுலரைசேஷன் இல்லாமல் சில செய்திகள் வருது இல்லையா, அதனால் சமூக ஊடகங்கள் பிரிவுலேயே அவங்க வந்து இதை சூமோட்டோவாக எடுத்து கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யப்படலாம். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, அந்த நடிகை மறுக்கும் பட்சத்தில் ஒரு வீடியோவை இதை நினைவு பண்ணுற மாதிரி போடுற மாதிரி அவங்களால கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எம்பாரஸ்டு சுச்சுவேஷனில் இருக்கலாம் உண்மையாக நடந்திருக்கும் பட்சத்தில். இதை போய் எப்படி போய் மீடியாவில் அட்ரஸ் பண்ண முடியும், இதை போய் எப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுத்துப்பூர்வமாக என்னன்னு சொல்லி கொடுக்க முடியும் அப்படிங்கிற பல தர்ம சங்கடங்கள் இருக்கலாம். நான் என்னோட சட்டத்துக்குட்பட்ட ஒரு யூகத்தின் பேரில் தான் சொல்கிறேன், ஒரு ப்ரிசம்ஷனில் சொல்கிறேன், அசம்ஷனை விட சட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், ப்ரிசம்ஷனில் சொல்கிறேன். அப்படிங்கிற பொழுது அவங்களுக்கு சில தனிப்பட்ட ஒரு பாதிப்புகள் இருக்கும் பொழுது அவங்க கண்டிப்பாக கொடுக்க முன்வராமல் தான் இதை ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக டிக்ளேர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இதை பல பேரை ஒரு சீரழிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால இது பல பேர் இதை கண்டிப்பாக இந்த மாதிரி பதிவு செய்த நபர்கள் பண்ண மாதிரியே அதை பார்த்தீங்கன்னா அதை இவங்களை ட்ராப் பண்ணுற மாதிரியும் அவங்க வந்து இவங்களை வந்து ஒரு ஆசை காமிச்சு இப்படி அப்படின்னு சொல்லி பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ராங்கான ஒரு ப்ரெசிடெண்ட்டாக அமைஞ்சிடும். இது மாதிரி நம்மளும் பண்ணலாம், நம்மளும் இதை மாதிரி செய்து பார்க்கலாம், நம்மளும் இந்த டைலாகை உபயோகப்படுத்தலாம், நம்மளும் இந்த மாதிரி பேசி அவங்களோட ரியாக்ஷனை செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஒரு தவறான ஒரு செய்கைக்கு வழிவகுத்துரும். ஸோ அதனால் இதுக்கு காவல்துறைக்கு முழு அதிகாரமும் பொறுப்பும் சட்டத்தால் வழங்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அவங்களே கொடுக்கலனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏஐயில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ஏஐ பண்ணது யார்? அப்போ இன்னுமே வெரி சீரியஸான ஒரு விஷயம், யாரை வேணாலும் தவறாக ஏஐயில் சித்தரிக்கலாம் இல்லையா? அப்போ அதை கண்டுபிடிக்கிற பொறுப்பு, அவங்கள வந்து சட்டத்தின் முன் நிறுத்தக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு இல்லையா? ஸோ அவங்க ஏஐ பண்ணாலும் யார் அந்த ஏஐ மூலமாக மார்ஃபிங் பண்ணாங்களோ அவங்கள கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தி தக்க தண்டனை பெறுறதுக்கு வழிவகை செய்யுங்கிறது காவல்துறைக்கு கண்டிப்பாக பொறுப்பு இருக்கிறது. இதை சூமோட்டமாக அவங்க எடுத்து பண்ணலாம்.
இப்போ பாதிக்கப்பட்டவர்கள்ல இவங்களை பார்த்தீங்கன்னா இதை வந்து எந்த ஒரு புகாரும் கொடுக்காம வெறும் ஏஐ அப்படின்னு கடந்திருக்காங்க. வரும் காலங்கள்ல அவங்க புகார் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இதே மாதிரி வேற யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க ஒரு வழக்கறிஞரையோ இல்லை காவல்துறையோ நாடி வழக்கு பதியணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான வழிமுறைகளெல்லாம் கையாளணும் சார்?
இல்லை, கண்டிப்பாக அவங்க என்ன சூழ்நிலையினால பாதிக்கப்படுறாங்களோ அதை நம்ம வந்து புகாராக சைபர் கிரைமில் கொடுக்கலாம். ஆன்லைன் புகாரே கொடுக்கலான்னு வந்துருச்சு. ஏன்னா சில டைமில் நேரில் தான் போய் கொடுக்கணும்லாம் இப்போ இல்லை. இப்போ வந்து போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் போர்ட்டல்லையே சென்னை சிட்டி போலீஸ்க்கு போர்ட்டல் இருக்குது. அதே என்ன நேச்சர் ஆஃப் கம்ப்ளைண்ட்னு சைபர் இது ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டாகவே பதிவு செய்யலாம். நேரில் பார்த்து அவங்களோட முகத்தை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இல்லாமல் இப்போ 4 பேர் போகும்போது 4 ஆண் அதிகாரிகள் கேட்பாங்க. அப்போது இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் இதை வந்து ஒரு டிஸ்கிரீட் என்கொயரியாக கையாளுறதுக்கும் காவல்துறையினர், பெண் காவல் அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஸோ இதனால் எல்லா விதமான பாதுகாப்பும் புகார் அளிக்க முன்வரவர்களுக்கு காவல்துறையினால் கொடுக்கப்படுகிறது. ஸோ அதனால் கோர்ட்லேயுமே இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ்லாம் நடத்துகிறாங்க மகளிர் கோர்ட்லலாம். ஸோ அவங்களோட இதை ஐடென்டிட்டியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பதனால அவங்க அவங்களோட விஷயம், பாதிக்கப்பட்ட விஷயங்களை சொல்லி புகாராகவும் கொடுக்கலாம், ஆன்லைன் புகாராகவும் கொடுக்கலாம், இல்லை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாகவும் நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணலாம். மகளிர் கோர்ட் இருக்குது. ஸோ அந்த கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸை பொறுத்து என்ன மாதிரியான குற்றம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறத வச்சு அவங்க கொடுக்கலாம். ஸோ வந்து கண்டிப்பாக சட்டத்தில் அனைத்து வகையான ரெமிடிஸும் அவங்களுக்கு இருக்குது.
இந்த சின்ன திரை நடிகையின் சர்ச்சை இந்த சமூகத்துல எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஒரு வழக்கறிஞரா நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, மிகவும் மோசமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது இது. ஏன்னா நாளாவ நாளாவ இதோட சர்க்குலேஷன்ஸ் அதிகமாகுதுன்னு சொன்னோம் இல்லையா? அது பல பேர், அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இளைஞர்கள்ன்ற ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது அந்த இதை சொன்னீங்க. இளைஞர்கள் மட்டும் இல்லை, ஒரு ஸ்கூல் படிக்கிற மாணவர்கள், ஒரு வயது முதிர்ந்தவர்கள், பல பேர் பெண்கள்கிட்டயே இந்த மாதிரியான இந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு க்யூரியாசிட்டிலையும் ஒரு இதுலேயும் ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது யாரும் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இதை ஷேர் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நிறைய பேர் இது என்ன ஒரு ஆக்ட்ரஸான ஒரு சினி ஆக்ட்ரஸோட விஷயம், என்ன ஒரு சீரியல் ஆக்ட்ரஸான ஓட விஷயம் பரவலாக பேசப்படுகிறது. ஆஃபீஸில் சொல்கிறாங்க, காலேஜில் சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, வேறு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேராக இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அதுலேயே நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் அதை கூகுள் பண்ணுறாங்க, ப்ரௌஸ் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்பொழுது எப்படின்னா ஒரு 10 பேர்கிட்ட போச்சுனாலும் ஒரு 6 பேர் 7 பேர் இதை வேறு விதமான ஒரு பார்வைக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு 4 பேர் இதை தவறான கண்ணோட்டத்தில் ஒரு அடல்சென்ட் ஏஜில் இருக்கிறவங்க அதை அவங்களோட ஏஜ் ஃபேக்டர்னால அது வந்து அவங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு தவறான ஒரு இதை தான் ஏற்படுத்தும். ஓகே, எல்லாத்துக்கும் இல்லை, எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது. சில பேருக்கு அந்த ஏஜில் இருக்கு பண்ணும்பொழுது இதை மாதிரி நம்மளும் பண்ணலாம், இந்த மாதிரி நம்மளும் அந்த டைலாகை பயன்படுத்தலாம், நம்மளும் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவர்களோட பெரிய ஒரு இம்பேக்டாக தான் இது பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கு முன்னாடி காவல்துறை நடவடிக்கை எடுத்து இந்த வீடியோ சர்க்குலேட் ஆகிறத கண்டிப்பாக நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கோரிக்கையாக உங்களுடைய சேனல் மூலயமா இதை நான் பதிவு செய்கிறேன்.
சமூக வலைதளத்தையே ஸ்தம்பிக்க வச்ச ஒரு சர்ச்சை குறித்து ரொம்ப பொறுமையா எங்களுக்காக பல விளக்கம் அளிச்சிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.